சிஸ்டர், நாம் இறந்த பிறகு நம் உடல் அழிந்துவிடும்.
ம்
ஆத்மா உடனே பிறவி எடுக்குமா? இல்லை வேற எத்தனை நாள் கழிச்சு மறுபடியும் வேறு உடலுக்கு போகும்?
ம் இது வந்து பொதுவான பதில் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்ன, ஒரு குழந்தை எப்போ நடக்கும், ஒரு குழந்தை எப்போ பிறக்கும், ஒரு குழந்தை எப்போ பேசும், ஒரு ஒவ்வொரு மனிதருக்கும் எப்போ வேலை கிடைக்கும், எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ இறப்பான், எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். ஒரு குழந்தை பிறப்பிலேயே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆவரேஜ் சொல்லுவாங்க, நைன் மந்த்ஸ் ஒன் வீக் அப்படின்றது ஒரு ஆவரேஜ் கணக்கு. அதுல ஒரு ரெண்டு நாள் முன்ன ஆகும் பின்ன ஆகும். சில குழந்தைகள் ஏழு மாசத்துலயே பிறக்கும், எட்டு மாசத்துல பிறக்கும். அது குழந்தை பிறப்புன்றது நம்ம எப்படி சொல்ல முடியாது. ஏழு மாசத்துலயும் பிறக்கலாம், எட்டு மாசத்துலயும் பிறக்கலாம், ஒன்பதாவது மாசத்துல பிறக்கலாம், ஒன்பது மாதம் கடந்த பிறகு ஒரு வாரம் விட்டு கூட பிறக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ பொதுவா ஒரு கருத்தை சொல்ல முடியும். அதே மாதிரிதான் ஒரு குழந்தை எப்ப தவழும் அதெல்லாம் ஒரு தோராயமா சொல்லலாம். அந்த மாதிரிதான் ஆத்மாவின் எல்லா விஷயங்களுமே பொதுவா ஜென்ரலா ஒரு வாடகை வீட்டுல இருக்கிற ஒருத்தர் அந்த சொந்த வீடு இல்லாம இன்னொருவர் உருவாக்கிய வீட்டுல வசிக்கிறாங்க, வாடகைக்கு இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட காலத்துல அவங்க அந்த வீட்டை விட்டு ஒரு வருடமோ எவ்வளோ நாள் அக்ரிமெண்ட் இருக்கும். அந்த அக்ரிமெண்ட் முடித்து அவங்க போறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்க, இன்னொரு வீட்டை அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு டேட் தெரியும் இல்லையா எப்போ போகணும்னு. அப்போ முன்னாடியே இன்னொரு வீட்டை அவங்க ரெடி பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க எல்லாத்தையும் காலி பண்ணி அங்கே கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இந்த வீட்டை காலி பண்ணுவாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. திடீர்னு காலி பண்ணணும் அப்படின்னா தான் பிரச்சனை வரும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இந்த உதாரணத்தை. அதே மாதிரி இயற்கையான மரணங்கள் நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடைசி நேரம் ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ கொஞ்சம் படுத்த படுக்கையா இருப்பாங்க, ரொம்ப முடியாம இருப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லும் போதும் அங்க படுத்த படுக்கையா இல்லாம திடீர்னு கூட இயற்கையா மரணம் ஏற்பட்டாலும் கூட இவங்களுக்கு வீடு தாயினுடைய கர்ப்பத்துல ஒரு நான்கு மாதங்கள் கழிந்து தயாராயிருக்கும் பிண்டம். ஒரு செகண்ட்ல ஆத்மா இன்னொரு உடலை கண்டிப்பாக எடுக்க வாய்ப்பு இருக்கு. உடனடியாக மரணமானாலும் அல்லது இயற்கையான மரணமானாலும் அவங்க அடுத்த வீடு, அதாவது அடுத்த உடலை, தாயின் கருப்பையில இருக்கக்கூடிய பிண்டத்தை அடையணும்னு சொன்ன ஒரே செகண்ட் போதுமானது. இந்த உடலை விட்டு இன்னொரு உடலுக்குள் நுழைவது ஒரே செகண்ட் போதும். அது எங்கிருந்து எங்க வரைக்கும்? இப்போ ஒரு நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஆத்மா இன்னொரு நாட்டினுடைய ஆஹ் ஒரு தாயின் கருப்பையில இருக்கிற பிண்டத்தை போய் அடையிறது கூட ஒரே செகண்ட் போதுமானது. இது பொதுவான விதி. மற்றபடி அந்தந்த ஆத்மாக்களின் கர்ம பலன்கள்னு ஒண்ணு இருக்கும். ஆஹ் அதாவது திடீர் மரணங்கள், அகால மரணம் அப்படியெல்லாம் ஏற்படும் போது சிறிது காலத்திற்கு அவங்களுக்கு உடல் கிடைக்காம இருக்கலாம். சிறிது காலத்துக்கு தான். அதுக்கு பிறகு அவங்க போவாங்க. அது எவ்வளவு காலம்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்தந்த ஆத்மாவின் கணக்கு வழக்குன்னு தனித்தனியான ஆத்மாக்கள், தனித்தனியான கணக்கு வழக்குகள். ஆனா நிரந்தரமா உடம்பே இல்லாம எந்த ஒரு ஆத்மாவும் அலைஞ்சுக்கிட்டே இருக்கும்னா இருக்காது. கண்டிப்பாக அதனுடைய உடலை அது அடையும். அடுத்த பிறவிக்கான உடலை அது கண்டிப்பா அடையும். கடைசி பிறவின்னு என்ன இருக்கு இந்த நாடகத்தில்? கடைசி பிறவி, அந்த பிறவியில கூட அகால மரணம் அடைஞ்சா வீட்டுக்கு திரும்பி போக வேண்டிய நேரம் அதை நெருங்குற வரலையும் அந்த சூட்சும சரீரத்துல ஆத்மா இருக்கலாம். தன்னுடைய நேரம் சூட்சும சரீரத்துல அப்படியே நிரந்தரமாகவும் இருக்க முடியாது. அவங்க வீட்டுக்கு போக வேண்டிய நேரத்துல அந்த சூட்சும சரீரத்தின் ஆஹ் அந்த பந்தனத்திலிருந்து கூட விடுவிச்சுக்கிட்டு ஆத்மா தன்னுடைய வீட்டை நோக்கி போக இருக்காங்க. எல்லாருமே எல்லாருக்குமான இறுதி நேரம் இப்ப நெருங்கிட்டு இருக்கு. எல்லாருடைய இறுதி மரணம் எதிரில் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அப்பா சொல்றார். பரமாத்மா தந்தை எல்லா ஆத்மாக்களுக்குமான தந்தை சொல்லிட்டு இருக்கார். அதனால உடல் அப்படின்றது இந்த உலகத்தின் வசிக்கக்கூடிய இடம் ஆத்மாவுக்கு. இப்ப நாம எல்லா வீடுகளையும் விட்டு, அதாவது நாடகமே முடிந்தது அப்படின்னா மேடையில இருக்கிற நடிகர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கிளம்பி வீட்டுக்கு போவாங்க. அதனால் நடிக்கிற வரைக்கும் ஒரு ஆடையை உடுத்திருப்பாங்க ஒரு சீனுக்கு, அடுத்த சீனுக்கு வேற ஒரு உடையை அணிவாங்க. எவ்வளவு சீக்கிரத்துல இந்த உடையை கழட்டி அந்த உடையை அணிவாங்க, அது எவ்வளவு நேரத்துல அணிவாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது இல்லையா? இல்லையா? தளர்வா ஆடை அணிஞ்சிருந்தா என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு கழட்டிட்டு ஒரு லூஸா இன்னொரு ட்ரெஸ் இருக்குன்னா லூஸா டக்குன்னு போட்டுக்க முடியும். டைட்டா போட்டிருந்தாங்கன்னு வைங்க, கழட்டுறதுக்கும் நேரம் பிடிக்கும். அதே மாதிரி டைட்டான ட்ரெஸ்ஸை போடணும்னா போட்டுக்கிறதுக்கும் டைம் எடுக்கும். அது உடை அவங்க உடல்வாகு இதை பொறுத்தது. அந்த மாதிரிதான் ஆன்மாவுக்கு தேகப்பற்று அதிகமா இருந்ததுன்னா எந்த தேகத்துல வசிக்கிறோமோ அது மேல பற்று இருந்ததுன்னா அதை விட்டுட்டு போக முடியாது, ரொம்ப தவிக்கும். அந்த உடலை விட்டு போறதுக்கு ரொம்ப சிரமப்படும், நேரம் எடுக்கும். அந்த உடலை விட்டு நீங்கினாலும் அந்த உடல் ஈர்ப்பு இருக்கும், ஆனாலும் அதை நீங்கி அடுத்த ஆடையை அணிஞ்சுதான் ஆகணும். இந்த மாதிரிதான் ஆத்மாக்கள் அவர்களுக்கு அவர்களே தொந்தரவு பண்ணிக்கிறாங்க. இந்த உடல் மேல பற்றுதான் ஆன்மாவின் சகல பிரச்சனைகளுக்கும் சகல துக்கத்திற்கும் காரணமா இருக்கு.